என் அருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு ஒரு அருமையான காரியத்தை தியானிக்க போகிறோம். சங்கீதம் 3:5 அது என்ன சொல்லுகிறது? நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். என்ன அருமையான காரியம். நீங்கள் என்ன கவலைப்படுறீங்க? நான் தனியாக இருக்கேன், எனக்கு யாருமே இல்லை, என் பிள்ளைங்கள்லாம் கைவிட்டுட்டாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கைவிட்டாங்க, எனக்கு யாருமே இல்லை, ஐ ஆம் அலோன், நான் தனியாக இருக்கிறேன், இப்படிலாம் கவலைப்படுறீங்க. அந்த வசனத்தில் சங்கீதக்காரன் அருமையா எழுதுகிறான், கர்த்தர் என்னை தாங்குகிறார். சங்கீதம் 41:3 வாசித்து பாருங்க. வேதத்தை திறந்து என்னோட வாசிங்க. படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். என்ன அருமையான வசனம். ஐசியூவில் இருக்கலாம், தனிமையாக இருக்கும், யாரும் வரமாட்டாங்க, ஃபேமிலியை வர விட மாட்டாங்க, தனிமையாக இருக்கலாம். அந்த நேரத்தில் வசனத்தை தியானிங்க. படுக்கையில் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்க. உங்க கூட ஆண்டவர் கூடவே இருப்பார். மரிக்க நேரமாக இருக்கலாம், பரவாயில்ல, அந்த நேரத்தில் கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவேன். இந்த வசனத்தை சொல்லிட்டே இருங்க. பலவீனத்தில் பலம் விளங்கும்னா சொல்லிட்டே இருங்க. வசனத்தை சொல்லி கிளைம் பண்ணுங்க. எனக்கு இந்த வசனத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். படுக்கையில் என் வியாதி படுக்கையை மாற்றி போட ஆண்டவரால் முடியும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இதாங்க கிறிஸ்டியன் லைஃப். கிறிஸ்தவ வாழ்க்கைன்றது எவ்வளோ அருமையான ஒரு வாழ்க்கை பார்த்தீங்களா? படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அப்போ உங்களை சாதாரணமாக இருக்கிறவங்களை தாங்க மாட்டாரா? எந்த நிலையிலும் கர்த்தரால் தாங்க முடியும். பாருங்க, 18ஆம் சங்கீதம் 35ஆம் வசனம், 63ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம், இதெல்லாம் சங்கீதக்காரனுடைய நம்பிக்கை என்ன பாருங்க. உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது. ஆண்டோடைய வலதுகரம் அப்படியே உங்களை, இதான் ரைட் ஹேண்ட் இல்லையா, அவங்க அப்படியே அணைச்சு உங்களை தாங்கி கொண்டிருக்கு. ஒரு தகப்பனாக உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் தனியாகவே இருக்க மாட்டீங்க. எல்லாரும் கைவிடலாம், மனுஷரெல்லாம் கைவிடலாம், ஆனால் கர்த்தர் தாங்குவார். அதை நீங்கள் விசுவாசித்து இந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதம் 145:14 என்ன வாசிக்கிறோம் தெரியுமா? கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்குகிறார். தவறி வீண் பேச்சினால் பேசி சண்டை போட்டு சமாதானத்தை இழந்து விழுந்த நிலைமையில, ஆவிக்குரிய நிலைமையில விழுந்த நிலைமையில இருக்கலாம், அல்லது உண்மையாகவே ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து பலவிதமான அப்படிப்பட்ட நிலைமை இருக்கலாம். என்னவா இருந்தால் அந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை அந்த நேரம் தாங்குவார். சிலர் சொல்றாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, 3 முறை காரு பல்ட்டி அடிச்சு அப்படியே போயிடுச்சு, ஆனால் எழுந்து பார்க்குற யாருக்குமே அடி இல்லை. இதாங்க கர்த்தர் தாங்குற தெய்வீக அனுபவம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இதாங்க உங்களையும் தாங்குவார். நம்ம என்ன செய்யணும்? அவரை பற்றி கொள்ளணும், உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். சங்கீதம் 91 என்ன வாசிக்கிறோம்? முதல் வசனத்துல, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தாங்குவான். அப்போ நீங்கள் தேடுறீங்களா? உன்னதமான மறைவில் எப்பொழுதும் இருக்கணும். All the time, 24 hours of a day. ராத்திரியும் பகலும் நினைச்சா ஆண்டவர் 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 என்று அவரை பற்றி கொண்டிருக்கிற வாழ்க்கை உங்களுக்கு இருக்குதா?
அப்போதான் கர்த்தர் தாங்குவார். உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து இன்றைக்கு ஆண்டவர் இடத்துல வருவீங்களா? ஆண்டவரே, குடிகாரனாக இருக்கிறனே, கெட்ட வார்த்தை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேனே, வீட்டில் என் மனைவியை அடிக்கிறேனே, எல்லார்ட்டையும் போய் சண்டை போட்டு வர்றேனே, வாலிப பிள்ளைங்க மண்ணில் அசிங்கமாக உடை உடுத்தி என்னை கேவலப்படுத்துறேனே, என்னுடைய வாழ்க்கை சீரழிந்து இருக்கிறது, இப்படியெல்லாம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அலசி பார்த்து இப்போ ஒப்பு கொடுங்க. இப்போ நான் ஜெபம் பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை கேடான வாழ்க்கையில் ஒப்பு கொடுப்பீர்களா? அப்போ ஆண்டவர் உங்களை ரட்சித்து உங்களுடைய இருதயத்தை சுத்திகரித்து அவர் அதன் பிறகு என்ன செய்வாராம்? உங்களோடு இருந்து உங்களை தாங்கிக் கொள்வார். என்ன அருமையான வாழ்க்கை! ஏந்துவேன், சுமப்பேன், தாங்குவேன், தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். 86 வயது எனக்கு. ஆண்டவர் என்ன அருமையாக தாங்குறார் தெரியுமா? என்ன அருமையாக தாங்குறார். ஒரு குறைவு இல்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதம் என் மேல் இருக்கிறது. அப்படியே வயது சென்றவங்கெல்லாம் முணுமுணுக்காம முறையிடாம கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்க. இப்போ எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். இன்றைக்கு ஒரு விசேஷத்த விதமாய் ஆண்டவர் உங்களை தாங்க போகிறார். ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, இந்த உலகத்திலே அன்பே இல்லைப்பா, மக்கள் மத்தியில் அன்பு இல்லை, ஆனால் நீரோ அன்பே உருவானவர். ஆகவே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்மை பார்க்கட்டும்ப்பா. மனுஷரே இல்லை, என் பிள்ளை வருவானா, என் புருஷன் வருவானா, என் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்களா என்று அல்ல அப்பா, உம்மை பார்க்கட்டும், உம்மை பார்க்கட்டும். நீர்தான் தாங்குகிறவர், ஏந்துகிறவர், சுமக்கிறவர், தப்பு வைக்கிறவர். இந்த விசுவாசத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடும். உம்மை பற்றி கொள்ளுகிற இருதயத்தை கொடும். மனுஷரை அல்ல, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாக மாற்றும். நீர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அத்தனை பேரையும் நீ தாங்கும், ஏந்தும், சுமந்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.